அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் சோகம். காளை குத்தியதில் மாடுபிடி வீரர் நவீன் உயிரிழந்த சோகம். வாடி வாசலில் நடந்த பெருந்துயரம். நேற்று காலை ஆறு முப்பது மணிக்கு அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிகள் தொடங்கியது. போட்டி தொடங்கியதிலிருந்தே மாடுபிடி வீரர்கள் திமிரி வரும் காளைகளின் திமிலை பிடித்து அடக்கி வந்தனர். ஒரு சில காளைகள் வீரர்களிடம் பிடிபடாமல் சென்றது. ஒரு சில காளைகள் வீரர்களை முட்டி தாக்கியது. இதில் காயமடைந்த வீரர்கள் உடனடியாக வெளியே நிறுத்தப்பட்ட ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் காளையை அடக்க முயற்சிக்கும் போது நவீன்குமார் என்ற மாடுபிடி வீரரின் நெஞ்சில் காளை முட்டியது. இதில் அவரது மார்பில் கொம்பு குத்தி ரத்தம் கொட்டியது. இதையடுத்து அவர் இரத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. ஆனால் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மாடுபிடி வீரர் ஒருவர் வாடி வாசலில் காளை குத்தி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ரெண்டு பேரோட உயிர் இதுலதான் இருக்குது, பார்த்து பத்திரமா சீக்கிரம் கொண்டுட்டு போங்க என்று இரண்டு உயிரை காப்பாற்றுவதற்காக மதுரையிலிருந்து விமானம் மூலமாக சென்னைக்கு பறந்து வந்த உடல் உறுப்புகள். சினிமா பட கிளைமேக்ஸை மிஞ்சிய பரபரப்பு வீடியோ காட்சிகள். இரண்டு தினங்களுக்கு முன்னாடி மதுரையில நடைபெற்ற விபத்து ஒன்றுல முப்பது வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருத்தர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில நேற்று இவர் மூளைச்சாவு அடைந்திருக்காரு. இதையடுத்து அவரோட உறவினர்கள் அவங்களோட உடல் உறுப்புகளை தானம் செய்ய முன் வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் அந்த ஆணோட இருதயம், சிறுகுடல், கணையம், இரைப்பை உள்ளிட்ட நான்கு உறுப்புகள் உடல்ல இருந்து பிரித்து எடுத்து சென்னையில இருக்கிற எம்ஜிஎம் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிற இரண்டு நோயாளிகளுக்கு பொருத்துவதற்காக அதை எப்படியாவது வேகமா கொண்டுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை விமான நிலையத்துல இருந்து விமானம் மூலமா சென்னை விமான நிலையத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. சென்னை விமான நிலையத்துல இருந்து ஆம்புலன்ஸ் மூலமா அந்த உடல் உறுப்புகளை வேக வேகமா எம்ஜிஎம் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. இந்த ஒரு காட்சிகள் தான் இப்ப இணையத்துல வெளியாகி வைரல் ஆகிட்டு வருது.
பொங்கலுக்கு துணி எடுத்து தரவில்லை என திருமணமான ஒன்பது மாதத்தில் கணவனிடம் கோபித்துக் கொண்டு துப்பட்டாவால் உயிரை விட்ட இளம்பெண்.
ஜன்னல் வழியே எட்டி பார்த்து அதிர்ந்த கணவனும் விபரீத முடிவு. தல பொங்கல் கொண்டாட இருந்த நிலையில் சிதைந்து போன குடும்பம். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த ஏலகிரி கிராமம் பகுதியைச் சேர்ந்த சாமண்ணன் மகன் இருபத்தி எட்டு வயதாகும் சந்தோஷ்.